இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த காட்சி அப்படிங்கிறது vikravandi யில் இருக்கக்கூடிய சென்ட் மேரிஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். இந்த பள்ளிக்கூடத்தை பற்றிய பேச்சுக்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. ஆனால் இதற்கான தீர்வு கிடைச்சிருச்சா அப்படின்னு கேட்டால் இதை முடிச்சு விடுறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த ஸ்கூலினுடைய காம்பவுண்டில் இருந்து அந்த குழந்தை இறந்த அந்த செப்டிக் டேங்க் வரைக்குமே டோட்டலாக விஷுவலை வச்சு நம்ம மக்களுக்கு இப்போ முழுவதுமாக விளக்க போகிறோம். முதல்ல கவனிங்க, இதான் ஸ்கூலுடைய கேட்டு. இந்த கேட்டில் இருந்து சரியாக பேன் பண்ணும்போது கவனிச்சிங்கன்னா உங்களுடைய ரைட் சைடில் தான் இந்த குழந்தை இறந்து போன இடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இறந்து போன இடத்த இவங்க எதை வச்சு சொல்கிறாங்கன்னா ஒரு செப்டிக் டேங்கை காமிக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சி கரெக்டாக அந்த செப்டிக் டேங்கு அந்த இடத்துல இருந்து குழந்தைய எடுத்ததாக சொல்கிறாங்க. சரி, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஸ்கூலுடைய என்ட்ரன்ஸ்ல இருந்து ரைட் சைடு கார்னரில் அந்த செப்டிக் டேங்க் இருக்குது. அதனுடைய ஹைட் எவ்வளவு அப்படின்னு சொல்லி நம்ம விசாரிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் சொல்லக்கூடிய தகவல் பனிரெண்டு அடி உயரம் இருக்கக்கூடிய அந்த செப்டிக் டேங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த குழந்தை அங்கே விழுந்ததற்கான வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த விஷுவல் வைஸாகவே நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை ஸ்கூலுடைய கேட்டில் இருந்து உள்ளே என்ட்ரான உடனே அந்த ரைட் சைடு பில்டிங் இருக்குல்ல, அந்த பில்டிங்கில் இருந்து மறுபடியும் சுற்றி வந்ததற்கு பிறகு அந்த குழந்தையினுடைய கிளாஸ் ரூம் வருது. அந்த கிளாஸ் ரூமுக்கு அப்படியே கொல்லப்புறமாக திரும்பினீங்கன்னா இந்த கேட்டையும் அந்த சின்ன கேட்டையும் இணைக்கக்கூடிய வகையில் ஒரு ஸ்கூலுடைய பிளே கிரவுண்டு, சின்ன குழந்தைங்களுக்கான எல்கேஜி குழந்தைங்க விளையாடுறதுக்கான பிளே கிரவுண்ட் இருக்குது. இந்த குழந்தையும் அந்த பிளே கிரவுண்டில் விளையாடுறதுக்கான ஆசையில் தான் யூரின் போகிறதுக்காக சொல்லிட்டு அந்த குழந்தை அந்த பிளே கிரவுண்டுக்குள்ளே வந்ததாக சொல்கிறாங்க. சரியா? இப்போது அந்த செப்டிக் டேங்க் இருக்குல்ல, அது ரொம்ப பழைய செப்டிக் டேங்க் அப்படிங்கிறாங்க. அந்த செப்டிக் டேங்கினுடைய என்ட்ரன்ஸை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னோண்டாக தான் இருக்குது. சரியா? இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி vikravandi யில் ஒரு பெரிய மழை ஒன்று பெஞ்சிச்சு. அந்த மழை பெஞ்சதில் இந்த ஸ்கூலினுடைய காம்பவுண்ட் இருக்குல்ல, அதனுடைய நம்முடைய முட்டிக்கால் அளவுக்கு அந்த ஸ்கூலில் தண்ணி தேங்கி நின்றதா அங்கே இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் சொல்கிறாங்க. அதற்கு பிறகு உள்ளுக்குள்ளே நுழைஞ்சு இந்த செப்டிக் டேங்கை பராமரிக்கிறதுக்கு அந்த இடத்துல ஆட்கள் போடல. அதே நேரத்தில் இந்த செப்டிக் டேங்குடைய அந்த நுழை அந்த என்ட்ரன்ஸ் பார்த்தீங்களா, அந்த குழி இருக்குல்ல, அது ஊறி போன மர அந்த தகரம் மாதிரி இருக்குது. அந்த தகரத்தில் கால் வச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக அது உள்ளுக்குள்ளே இழுத்துரும். அந்த அளவிற்கு தான் அந்த தகரம் வந்து செட் பண்ணப்பட்டிருக்கு. ரெண்டாவது, அந்த தகரம் ரொம்ப ஓல்டஸ்ட்டாக தெரியுது, ரொம்ப பழையதாக தெரியுது, அது ரொம்ப துருப்பிடிச்சு இருக்குது. ஸோ ஒருத்தவங்க குதிச்சாங்க அப்படின்னா அந்த இடத்துல உள்ளுக்குள்ளே அப்படியே உழுகிறதுக்கான வாய்ப்பு இந்த செப்டிக் டேங்கில் கண்டிப்பாக இருக்குது. நான் செய்தியாளர்கள்ட்ட நான் விசாரிக்கும் போது உள்ளுக்குள்ளே தண்ணி இருந்ததா, உள்ளுக்குள்ளே செப்டிக் டேங்க்னா எந்த அளவுக்கு தண்ணி இருந்தது அப்படிங்கிறத விசாரிச்சு, அந்த வகையில் அந்த செப்டிக் டேங்கில் அந்த குழந்தையினுடைய ஹைட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மூணு அடி ஹைட்டில் இருந்திருக்காங்க. அதாவது நம்மளுடைய முட்டிக்காலையும் தாண்டி இருக்கக்கூடிய ஹைட்டு. சரி, தண்ணி அளவு எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடம்தான் டவுட்டாக இருக்குது. அந்த குழந்தை கீழே விழுந்தப்போ தண்ணி இருந்திருக்கு, ஆனால் முழுவதுமாக அந்த குழந்தை மூழ்கக்கூடிய அளவிற்கு தண்ணி இருந்ததா அப்படிங்கிற டீட்டெயில் ரிப்போர்ட் வந்து காவல்துறை சைடில் இருந்து தான் நமக்கு தகவல் கிடைக்கணும். காரணம் என்னென்னா, சப்போஸ் இந்த இடத்துல இருந்து அந்த நிற்கக்கூடிய இடத்துல இருந்து அந்த குழந்தை உள்ளுக்குள்ளே விழுந்துருச்சு அப்படின்னா அது பன்னிரெண்டு அடி உயரத்து கீழே விழுகும். அப்போ எல்கேஜி குழந்தைக்கிற குழந்தைக்கு கால் கண்டிப்பாக ஸ்லிப்பாகி அவ்வளோ தூரத்துலேருந்து விழுகும்போது அடிபட்டிருக்கும். அந்த இடத்துல வந்து தண்ணியை வந்து கண்டிப்பாக குடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ செப்டிக் டேங்கில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து எந்த அளவுக்கு மோசமாக இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். அதை அந்த குழந்தை குடிச்சிருக்கும். ஸோ தண்ணி குடித்து அந்த குழந்தையினுடைய வயிறு வந்து உப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த குழந்தை கிட்டத்தட்ட வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் காணவில்லை அப்படிங்கிற அந்த விஷயத்தை தெரிஞ்சு ஆசிரியர்கள் நேரடியாக போய் பார்த்துருக்கலாம். ஆனால் ஸ்கூல் ஸ்கூலில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் டிரைவர் தான் அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த குழந்தை அந்த ஓட்டை மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வாக்கில் போகும்போது அவர் பார்த்துருக்கார். கீழே அவர் சொன்ன தகவல் என்னன்னா, அவர் போலீஸார் சைடில் இருந்து பேட்டிகள் சொல் கொடுக்கும்போது அவர் கொடுத்துருக்கக்கூடிய தகவல், ஓட்டை இருந்தது, ஓட்டைக்குள்ளே எட்டி பார்த்தேன், அங்கே வெள்ளை கலர் ஷூ வந்து தெரிஞ்சது. அப்போ ஏதோ ஒரு குழந்தை வந்து என்னடா ஓப்பனில் இருக்குது, ஏதோ ஒன்று மிதக்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு உள்ளே இறங்கி நான் பார்க்க வேண்டிய சூழல் இருந்துச்சு. ஷூ கிடக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே எட்டி பார்த்தேன். அப்போ அந்த குழந்தை இருந்ததை பார்த்தேன், உடனே உள்ளே இறங்கி தூக்குனேன் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு பிறகுதான் வெளியில் தெரியும். ஆனால் இந்த பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, என் பொண்ணு போட்டிருந்த ஷூ கருப்பு அப்படிங்கிறாங்க. ஒரு ஷூ பிளாக்கு, ஒரு ஷூ கருப்பு அப்படின்னா, ஆஹா, ஒரு ஷூ ஒயிட் அப்படின்னா எப்படி வந்து ஒரு குழந்தை எப்படி ஒயிட் கலர் ஷூவும் பிளாக் கலர் ஷூவும் போட்டு போகும் ஸ்கூலுக்கு? கிடையாது. அப்போ இந்த இடத்துல ஒரு முரண்பட்ட விஷயம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னொன்று, அந்த குழந்தையினுடைய ரிப்பனு, உடம்பு இது எதுலேயுமே சாக்கடையே இல்லை அப்படிங்கிறாங்க, தண்ணியே இல்லை அப்படிங்கிறாங்க.
ஸோ குழந்தைய தூக்கிட்டு போகும்போது கூட அந்த குழந்தை சாக்கடையிலேயே இல்லை, எப்படி இறந்து போச்சு அப்படிங்கிற டவுட் இந்த இடத்துல தான் பேரண்ட்ஸுக்கு வருது. ஸோ அந்த குழந்தையினுடைய ரிப்பனில் ரெட் கலரில் ரத்தம் இருந்ததாக சொல்கிறாங்க பேரண்ட்ஸ். போலீஸார் அவங்களுடைய வீட்டுக்கே வந்து அவங்க பேரண்ட்ஸ் வச்சுருந்த அந்த ரிப்பனை அவங்க அம்மா, குழந்தையினுடைய அம்மாவாகிய இந்த அவங்க பேர் என்ன, சிவசங்கரி, அவங்க அப்பா பேர் பழனிவேல், அந்த சிவசங்கரிகிட்ட இருந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அந்த ஸ்கூலுடைய காம்பவுண்டில் நடந்ததற்கு பிறகு அந்த அவங்க வீட்டுக்கும் போய் போலீஸார் வந்து அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ரிப்பனையும் வாங்கிட்டு போயிருக்காங்க. இது எல்லாமே நடந்தால் கூட அடுத்து சிசிடிவி ரிப்போர்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சிசிடிவி ரிப்போர்ட்டையும் போலீஸார் காமிச்சிருக்காங்க. பத்திரிகையாளர்கள் அந்த இடத்துல இருந்து உட்காந்து பார்த்ததா சொல்கிறாங்க. ஸோ எல்லா பத்திரிகையாளர்களுக்குமே முன்னிலையிலையுமே அந்த விஷயம் வந்து காண்பிக்கப்படுது. அப்போது அந்த புதிய சிசிடிவி ஒன்று வெளியாச்சுல, அந்த சிசிடிவியில் காண்பிக்கப்படக்கூடிய காட்சி ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டேட்மெண்ட்டாக இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சிசிடிவியில் இருக்கக்கூடிய காட்சி, பொண்ணு அந்த குழந்தையை தூக்கிட்டு போகிறது, எடுத்துகிட்டு போகிறது உள்ளிட்ட காட்சிகள் எல்லாமே அந்த குழந்தையினுடைய வீடியோ கிடையாது, லியா கிடையாது. அந்த ஸ்கூலில் பணிபுரியக்கூடிய தமிழ்ச்செல்வி அப்படிங்கிற ஆசிரியையினுடைய குழந்தை அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த குழந்தையினுடைய காட்சியை எதுக்கு அந்த இடத்துல காண்பிக்கணும், எப்படி அது ரிலீஸ் ஆச்சு, அதை வச்சு ஏன் பஞ்சாயத்து பண்ணுறாங்க அப்படிங்கிற கேள்விகள் இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்கூலுடைய உள்ள என்ட்ரானதில் இருந்து ஒரு ஃபுல் வாக்கில் இப்போ நம்ம எல்லாமே பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ இன்னொரு விஷயம், இப்போ இவங்க மறைக்கிறதா அந்த பேரண்ட்ஸ் சந்தேகப்படக்கூடிய விஷயம், சாக்கடை ஸ்மெல்லு குழந்தை மேலே அடிக்கலை, சாப்பாடு ஊட்டும் போது குழந்தை இறந்து போச்சா, அந்த விவரம் எங்களுக்கு தெரியணும். அதே நேரத்தில் ஷூ வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஷூ இருக்கே, இது எப்படி வந்து உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அந்த ஸ்கூல் வந்து ஒரு கிறிஸ்டின் மேனேஜ்மெண்ட்டு. ஸோ ஊரில் இருக்கக்கூடியவங்க இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஒரு சிறுபான்மையினர் இந்த பேரண்ட்ஸ், சரியா? அந்த ஊரில் இருக்கவங்க மெஜாரிட்டி பீப்புள்ஸ் யாருன்னு vikravandi இந்த திண்டிவனம் ஏரியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த ஸ்கூல் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே வந்து சிறப்பாக ரன் ஆகிட்டு இருக்கு. உண்டு உறைவிட பள்ளி அங்கேயே இருக்குது. பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படித்து அங்கேயே தங்கி இருக்கக்கூடிய குழந்தைகள் அங்கேயே படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதை தாண்டி அந்த சர்ச் சர்ச் ஒன்று ஸ்கூலுக்குள்ளேயே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குது அப்படிங்கிறாங்க. கிணறு வந்து அவைலபிள் தான், அங்கேருந்து தண்ணி எடுத்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கிணறு மூடி தான் இருக்குது அப்படிங்கிற தகவல். இதெல்லாம் தாண்டி செப்டிக் டேங்க் மட்டும் வந்து பாதுகாப்பற்ற நிலையில் இருக்குங்கிறது இப்போதைக்கு தெளிவாக புரியுது. ஸ்கூலு மூணு ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. ஸ்கூலுடைய தாளாளர் எப்பயுமே ஒரு கிறிஸ்டின் மேனேஜ்மெண்ட்டில் வந்து ஃபாதர் தான் வந்து தாளாளராக இருப்பாங்க. பட் இது வந்து பிரான்ச் பிரான்ச் இந்த ஸ்கூல் திண்டிவனம் தான் ஹெட் ஆஃபீஸில் இருக்குது. ஸோ இந்த ஸ்கூலுடைய தாளாளர் வந்து சிஸ்டர் எமில்டா, முதல்வர் வந்து டோமினிக் மேரி, நான் மூன்றாவதாக அந்த ப அந்த குழந்தையினுடைய ஆசிரியை ஏஞ்சல் அப்படிங்கிறவங்க. ஸோ இந்த ஸ்கூல் நிர்வாகத்துக்கு ஹைகோர்ட்லேருந்து சொல்லியிருக்கக்கூடிய அட்வைஸ் அப்படிங்கிறது குழந்தையினுடைய பெற்றோருக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் நீங்கள் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே நேரத்தில் அரசு சைட்லேருந்து ஒரு மூணு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் எட்டு லட்சம் பேரண்ட்ஸ் சைடில் போயிடுச்சு. மினிஸ்டர் நேரடியாக போயிருக்காரு, அந்த ஊரினுடைய எம்எல்ஏ நேரடியாக போயிருக்காங்க, கவுன்சிலர் நேரடியாக வித்தின் டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. இது எல்லாமே வந்து டூ டு டூ தேர்ட்டிக்குள்ளே நடந்திருக்கு. ஒரு பெரிய வே வேன் இல்லாமல் அந்த இனோவா காரில் தான் வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு போகக்கூடிய காட்சிகள் எல்லாமே அரங்கேறி இருக்கு. அந்த ஹெட்மிஸ்டர்ஸ் வந்து பேசும்போது வந்து ரொம்ப வெகுளித்தனமான பேச்சுக்களாக தான் பார்க்க முடிஞ்சுது. அதை தாண்டி பக்கத்தில் இருந்த ஃபாதர் வந்து உடுப்பு போடாமல் அவர் பேண்ட் ஷர்ட்டில் இருந்ததுனால அந்த பேரண்ட்ஸினுடைய வழக்கறிஞர் வந்து ரொம்ப பெரிய அளவில் கோவப்பட்டு அவங்க பேசும்போது நீங்கள் ஏன் பேசுகிறீங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ உடுப்பு போடாமல் அவர் இருந்தது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே கிரிட்டிசைஸ் ஆயிடுச்சு. ஸோ இது எல்லாமே வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய மிஸ்டேக்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே சில வதந்திகளையும் ஒவ்வொருத்தவங்க பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறதுனால வெவ்வேறு செய்திகள் வெவ்வேறு விதமாக அப்படியே பரப்பப்பட்டு கொண்டே போயிருக்கு. ஊர்வாயை உல தூக்கி உலையில தான் போடணும். அதே நேரத்தில் நீங்கள் அந்த காட்சிகளை நன்றாக உத்து பார்த்தீங்க அப்படின்னா பிணவரைக்குள்ளே கூட்டிகிட்டு போகும்போது அந்த குழந்தையினுடைய உச்சி முடி இருக்குல்ல, அது எப்படி காலையில் ரிப்பன் கட்டி அப்படியே உச்சி வகுடு எடுத்து சீவிருப்பாங்களோ அதே மாதிரி தான் இருக்குது. ஒரு குழந்தை தண்ணிக்குள்ளே மூழ்கும் போது நீங்களும் உங்கள் வீடு குழந்தைகளை நல்லா கவனித்து பாருங்கள். தலையில் தண்ணி ஊற்றும் போது அந்த உச்சி வகுடு அப்படிங்கிறது முடி குழஞ்சிரும். முழுவதுமாக உச்சி வகுடெடுத்தே கடைசி வரைக்கும் இருக்காது. இந்த இடம் அந்த குழந்தை மேலே தலை மேலே தண்ணியே படலைங்கிறது தெளிவாக தெரியுது. அப்போது பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, இந்த இடத்துல என்னுடைய குழந்தை தண்ணியே இல்லை, ட்ரெஸ்ஸே நனையலை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொன்னாங்க. ஸோ இந்த இடத்தான் ரொம்ப பெரிய அளவிலான ஒரு டவுட்டை ஏற்படுத்துது. காஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் கூட அந்த குழந்தை எவ்வளவு நேரம் தண்ணிக்குள் போராடி இருக்க முடியும்? இதையெல்லாம் மருத்துவர் ரிப்போர்ட் வந்து சொல்லணும். கழிவறையில் இருந்து அவங்க தண்ணியும் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க, சாம்பிளையும் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க அப்படிங்கிற செய்தியும் சொல்கிறாங்க. இவ்வளோ கிளியராக அந்த குழந்தை வந்து இறந்த உடனே அந்த தண்ணியையும் சேர்த்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற அந்த சிக்ஸ்த்து சென்த்து இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியர் குழுவோ இல்லை அதிகாரிகளோ அந்த செப்டிக் டேங்கை ஒழுங்காக மூடி வச்சிருக்கலாமே, அந்த நாலேஜ் இல்லாதவங்களாக தானே இருந்திருக்காங்க. இந்த இடமும் இங்கே கொஸ்டின் ரைஸ் ஆக வைக்கிது. ஸோ குழந்தை உண்மையிலேயே தண்ணியில் விழுந்து தான் இறந்து போச்சா அப்படிங்கிற அந்த அடிப்படையான கேள்விக்கான பதில் கிடைக்கல. பேரண்ட்ஸ் வைக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு சிபிசிஐடி இந்த வழக்கு எடுத்து விசாரிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை இப்போ பதிவு செய்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி மனிதநேயத்தோடு கடந்த ஐம்பது ஆண்டுகளாக அந்த பள்ளிக்கூடம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை தாண்டி இப்போ ஒரு பெரிய விபத்து நடந்திருக்கா, அது கொலையா அப்படிங்கிறத அரசு, போலீஸார், பத்திரிகையாளர்கள் அடுத்த கட்டமாக இந்த ஸ்கூலில் நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் பற்றி உண்மை நிலையை கொண்டு வருவாங்க அப்படிங்கிற பெருத்த நம்பிக்கையும் நமக்கு இருக்குது. இதோடு சேர்த்து அந்த குழந்தையோடு படித்த ஒரு பொண்ணுனுடைய ஆடியோ ஒன்று பெருசாக பேசப்பட்டுச்சு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா லியாவை அடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அந்த குழந்தை சொல்கிறாங்க. அவங்க அந்த பிள்ளைய இறந்து போன குழந்தையோட கூட படித்த பிள்ளை. இந்த ஸ்டேட்மெண்ட்டும் பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் போலீஸார் வந்து கன்சிடர் பண்ணி அடுத்த கட்ட விசாரணையை வந்து பள்ளிக்கூடத்தில் நடத்துவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. எதுவாக இருந்தாலும் நியாயமான முறைப்படி உண்மையை வெளிக்கொண்டு வந்து இந்த சொசைட்டிக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல தகவலை காவல்துறையும் சரி அரசும் சரி கொடுக்குங்கிற பெருத்த நம்பிக்கை நமக்கு இருக்குது. இறந்து போன அந்த குழந்தைக்காக PRASATH signature ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.